அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி வந்து தோத்த கோபத்துல வந்து நம்ம ரேவதியை கடத்தி உயிரோட கொளுத்ததுக்கு போறான். ஆனா அந்த நம்ம ரேவதியை காப்பாத்தினது அந்த முத்துப்பாண்டியோட மனைவி தாங்க. அதை தான் ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி வந்து அதாவது அவன் ஆள்கிட்ட வந்து சொல்லுறான், அவன் பொண்டாட்டியை கடத்துங்கடா, நம்ம ஊர்லயே வந்து என்னையே அவமானப்படுத்திட்டான், அதனால நம்ம யாருன்னு அவனுக்கு காட்டணும். அதாவது இன்னைக்கு வந்து சொக்கப்பானை கொளுத்துவாங்க, அப்போ அவன் பொண்டாட்டிக்கு மயக்க மருந்து மூஞ்சில அடிச்சு அவளை கடத்தி அதுக்குள்ள வச்சு அடைச்சிருங்க, சொக்கப்பானை கொளுத்தும் போது அவளும் சேர்ந்து அதுல எரிஞ்சிருட்டு அப்படின்னு சொன்னோனே நம்ம முத்துப்பாண்டி மனைவி வந்து இதை கேட்டு அதிர்ச்சி ஆவுனாங்க. அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை காங்கல அப்படின்ட்டு எல்லா பக்கமும் தேடி அலையிறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி ஃப்ரெண்டுகிட்ட போய் கேக்குறாரு, ரேவதி எங்கேயாவது பாத்தீங்களா, அவளை காங்கல அப்படின்னு சொன்னோடனே, இங்கதான் எங்கேயாவது நிப்பா சார் பாருங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், அவ போனும் சுவிட்ச் ஆஃபுங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு என்னமோ அந்த முத்துப்பாண்டி மேலதான் சந்தேகமா இருக்கு, அவன் தான் தோத்த கோபத்துல வந்து ரேவதியை கடத்தினாலும் கடத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து அந்த முத்துப்பாண்டி வீட்டுக்கு போய் முத்துப்பாண்டிட்ட கேக்குறாரு. ஆனா அந்த முத்துப்பாண்டி வந்து நான் எதுக்குடா கடத்தணும், யார் எங்கேயாவது போய் தேடிப்பாரு அப்படின்னு சொன்னோடனே நம்ம முத்துப்பாண்டி மனைவி வந்து நம்ம கார்த்திகை தனியா சந்திச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. என் புருஷன் தான் இந்த மாதிரி உங்க மனைவியை கடத்தியிருக்கான், எப்படியாவது அவங்க உயிரை காப்பாத்துங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சுக்கப்பானை கொளுத்த போறாங்க, அதுக்குள்ளதான் உங்க மனைவியை அடைச்சு வச்சிருக்காங்க, அதாவது நீங்க போகலன்னா உங்க மனைவி எரிஞ்சு போயிருவாங்க, சீக்கிரம் போய் எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வேகமா போய் நம்ம ரேவதியை வந்து காப்பாத்தி கொண்டு வராரு. அது சூப்பரா இருக்கு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.